அறுசுவையான முறுக்கு arisi murukku.
வணக்கம் நண்பர்களே, arisi murukku channel நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா
ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கானுவ. கேமராமேனும் சரி இவனும் சரி ஊடையில ஊடையில வந்துட்டு வீடியோ எடுக்கும் எல்லாம் செய்தன்னு மட்டும் வந்துடுறாங்களே. திரும்பி பாருங்க, சாம்பார் கொஞ்சம் கிடக்கு, எல்லாமே பண்ணியாச்சு.
சரி ரைட்டு, அவனை கண்டுக்கிறாங்க வீடியோக்குள்ள. வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கரிசல் C M S சித்தாங்க சபையோட நூற்றி ஓராவது அசன பண்டிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ரொம்ப பரபரப்பாக நடக்கு. நாங்கள் வந்து இப்போ சர்ச்சுக்குள்ளே வந்து பந்தி போயிட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா இப்போ வெளியே வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு பந்தி வெளியே வச்சோம், ஆனால் மறுபடியும் மழை வந்துருச்சு. அதனால மறுபடியும் உள்ளே மாற்றிட்டோம். இப்போ பாருங்க, இப்போ உள்ளே வந்து நம்ம பசங்களாம், நம்ம ஊர் பசங்க சின்ன பையலோ எல்லாம் வந்து வெறி கொண்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்குன்னா, இங்கே வந்து நம்ம அசனத்துக்கு தேவையான சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்துட்டு சோறு கீரெலாம் வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் சோறு இருக்கு, இந்த அதில் இதில் வந்து மட்டன் வந்துட்டு இருக்கு. பார்த்துக்கிடுங்க, இதில் மட்டனு, இதில் என்னது இருக்கு, இதுலேயும் மட்டன் தான் இருக்கு. வாங்க, இந்த அதில் வந்து சாம்பார், பாயசம், உள்ள சாப்பாடு, இதுலேயும் இதுலேயும் இங்கே ஒரு சட்டிலையும் சாப்பாடு இருக்கு பாருங்க. நம்ம நண்பர்கள்லாம் இப்போ வேலை பார்த்துருக்கு, எல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான், பசங்க தான். இந்த செஸ்ஸு எல்லாம் இருக்காங்க பாருங்க. இந்த பெருசாக ஒரு லைன் போகுது பார்த்தீங்களா? அந்த லைன் எதுக்குன்னா வந்து பார்சல் வாங்க வந்திருக்காங்க. சாப்பிடவும் செய்வாங்க, பார்சலும் வாங்கிட்டு போவாங்க. நம்ம ஊரில் வந்து எல்லாத்துக்கும் அலௌடு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுமையான உழைப்பாளர் ரொடிக்சன் அவர்கள் இப்போது நம்ம ஸ்க்ரீனில் வந்திருக்காரு. வேர்த்து ஊற்று வெறிய வேலை பார்த்துட்டு இருக்காரு. வாங்க அப்படியே போவோம், அங்கிட்டு எல்லா பக்கமும் போவோம். லைன்லாம் கொஞ்சம் க்யூலாம் நிறைய இருக்கு. க்யூலாம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம சாப்பிட்றதுக்காண்டி எல்லா சாப்பாடையும் வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க அப்பப்போ ரெடியாக டப் டப்புன்னு. இங்கெல்லாம் பந்தியெல்லாம் நடந்துட்டு இருந்து பார்த்து விடுங்க. மழை பெஞ்சனால இப்போ பந்தியெல்லாம் வைக்க முடியல. அதனால கோயிலுக்குள்ளே வந்து, அதாவது சர்ச்சுக்குள்ளே வந்து நம்ம பந்தியை மாற்றிட்டோம். இந்த இதெல்லாம் வேலை செய்த ஆட்கள். சரி ரைட்டு நண்பர்களே, பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இப்போ மழை பெஞ்சு முடிச்சுட்டு பார்த்துடுங்க, மறுபடியும் வெளியே பந்தி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் டேபிள்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வெளியே மறுபடியும் பந்தி வைக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்களும் நிறைய பேர் வரல பார்த்தீங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவன்லாம் இருந்தால் நல்ல நேரமும் ஜாலியாக இருக்கும், வேலையும் பார்ப்பானோ. எல்லாம் படிப்பு வேலை விஷயம்னு சொல்லி சென்னை துபாயின்ட்டு இப்போ அங்கங்கன்னு கிடக்கானோ. அவங்கெல்லாம் வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் நேர்களே. சரி வாங்க. சரி ரைட் நேர்களே, இப்போ அசனத்தில் என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு பார்ப்போம், போய் கேட்போம் என்னலான்ட்டு.
பார்த்தீங்கன்னா கடுமையான மழை. இந்த மழையிலையும் கரிசல் மக்களை நம்பி வந்தோம். எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு. ஆமாம், இந்த மழையிலையும் நாங்கள் இப்போ மழையை நிறுத்தி சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உள்ள ஒரு கூட்ட ஜனங்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து ரெடியாக இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வச்சு விட்ருவோம். ஃபுல் வீடியோ உங்களுக்கு அடுத்த இதில் போட்டு விடுவோம் கண்டிப்பாக.
கோயிலுக்காண்டி ரொம்ப தீவிரமா வேலை பார்க்க நபர்ல நம்ம ஜெட்சன் அப்படின்ற ஒரு இவரும் உண்டு.
இரும்பு மனிதன்.
நான் தான் மட்டன் பாதுகாவலர். மட்டன் ஃபுல்லா என் பொறுப்புல தான் இருக்கும்.
ஆமா, எங்க ஊர் இரும்பு மனிதர் இவரு தான், பாத்துக்கிடுங்க.
ஐநூறு கிலோ மட்டன் என் பொறுப்புல தான் விட்டுருக்காங்க.
ஐநூறு கிலோ மட்டன்.
நான் கொடுத்தாதான் எவனும் கறி சாப்பிட
இவர் வந்து ஜேம்ஸ் பார்த்துக்கிடுங்க. இவரும் ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஊரில். இவர் பொறுப்பில் வந்து சும்மா சாம்பார், மோர், கூட்டு அந்த மாதிரி நிறைய வகைகள் எல்லாம் அப்படி கீழே.
அப்பா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ இருக்கும். ஒரு டன் நாலு பேர் தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் இப்ப தூக்கிடுவோம். உங்களோட விடாமுயற்சி தூக்குங்கடா. நூத்தி ஒண்ணு. அந்த சைடு எப்படி
நேர்களே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லா பந்தியும் முடிஞ்சு லாஸ்ட்டாக லாஸ்ட் பந்தி நாங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. மட்டன் உக்காளி ஈரல் அது இதுன்னு விட்டு வீச போகிறோம். இப்போ வெயிட் ஃபார் ஒர்த் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்டாக உட்காந்து ஒரு வெளு வெளுத்துட்டு தான் போகிறோம். இடி மழை புயல் எது வந்தாலும் சாப்பிட்டு தான் போக போகிறோம்.